அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். எலி வலையானாலும் தனி வலை வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சின்னதாக இருந்தாலும் நமக்கு ஒரு வீடு வேணும், தனியாக ஒரு வீடு இருக்கணும், வாடகை வீட்டில் இருந்து இருந்தே காலத்தை கழிச்சது போதும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்து இருக்கும். எல்லாருக்கும் இருக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வருமானத்துக்கு செலவே பண்ணுறதே சரியாக போயிட்டுருக்கும்போது சேர்த்து வச்சு வீடு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரொம்ப பயந்துக்கிறோம். ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பயந்துக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் எளிமையான முறையில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் கட்டி அங்கே குடி போகும் வாய்ப்பு வந்து உருவாகும். மேலும் இந்த பரிகாரத்தை எதற்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் ஏதாவது ஒரு கடன் வந்து வாங்கியிருப்போம். யாருமே வேணும்ட்டு வாங்குறது கிடையாது, ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருமானம் இந்த குடும்ப செலவுக்கு, வட்டி கட்டுறதுக்கு இப்படியே சரியாக போகிறதுனால முழு தொகையும் அடைப்பதற்குண்டான ஒரு யோகம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து வரது கிடையாது. மேலும் மேலும் வந்து கடனை கட்டிக்கிட்டே இருக்கிறதுலே வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கிறவங்களும் சீக்கிரமாக கடனை கட்டி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த பரிகாரம் வந்து அருமையாக வந்து உதவும். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்தந்த நாளுக்கும் திதிக்கும் கிழமைக்கும் உரிய வகையில் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து நான் அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்த்து செய்து நிறைய சகோதரிகள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில துவரம்பருப்பு கொண்டு நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன், கல்லுப்பு கொண்டு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், மிளகு கொண்டு நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இப்படி எல்லா வகையான பரிகாரங்களும் நம்ம சேனலில் வந்து இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அதெல்லாம் பார்த்து அதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை செஞ்சு பாருங்கள். எதுவுமே செய்யாமல் இருக்கிறத காட்டிலும் ஏதாவது ஒரு அடி முன்னெடுத்து வச்சோம் அப்படின்னா நீங்கள் அடுத்த அடி வைக்கும்போது நமக்கான கதவு திறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. சரி, இந்த பதிவில் ஒரு பரிகாரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் விரதமும் நம்ம பண்ண போகிறது கிடையாது, இருக்க போகிறது கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு வாங்கணும்னு விருப்பம் இருக்கோ, யாருக்கெல்லாம் கார் வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ, கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழணும்னு விருப்பம் இருக்கோ, அவங்க எல்லாமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மாதம் மாதம் வந்து வாடகை கொடுத்துட்ருப்போம் இல்லையா நம்ம ஹவுஸ் ஓனருக்கு. ஒன்றா வந்து நேரில் கொடுப்போம், இல்லைன்னா வந்து ஆன்லைன்லேயே வந்துட்டு அனுப்புவோம். அந்த மாதிரியும் வந்துட்டு பண்ணுவோம். இப்படி நீங்கள் எதை பண்ணினாலும் சரி, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு திங்கட்கிழமை நாள்லேயே துவரம்பருப்பில் ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் போட்டு வைங்க. அது முழு வாடகை பணத்தையும் நீங்கள் போட்டு வச்சிங்கனாலும் சரி, இல்லை ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் போட்டு வச்சிங்கனாலும் சரி. இப்போ நீங்கள் வாடகை நாளைக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை நீங்கள் இன்று இரவே வந்து போட்டு வச்சிடுங்க. இல்லைன்னாலும் இன்னைக்கு நைட்டு போட முடியலனாலும் கவலைப்பட வேண்டாம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் அவங்களுக்கு வாடகை பணம் வந்து கொடுக்குறீங்களோ, இப்போ சாயந்தரம் கொடுக்குறீங்களோ மதியம் கொடுக்குறீங்களோ, அதற்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் அந்த துவரம்பருப்பு டப்பாவில் வந்து புதைச்சி மாதிரி வந்து வைங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்ம சீக்கிரமாகவே மாதம் மாதம் பிறரிடம் வாடகை கொடுத்து வீட்டில் தங்கணுங்கிற நிலை மாறி சொந்த வீடு அமையும் பாக்கியம் வந்து கிடைக்கும். இதே போல தாங்க நம்ம யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பேங்காக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்டையாக இருக்கலாம், யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் செவ்வாய் ஹோரை வந்து வரும். அந்த நேரத்தில் நீங்கள் நேரில் அவங்கள பார்த்து பணத்தை கொடுத்தீங்கன்னாலும் சரி, அதாவது இப்போ நீங்கள் ஒரு லட்சம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயோ ஐந்தாயிரம் ரூபாயோ அவங்க கையில் அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் கொடுத்தீங்கன்னாலும் சீக்கிரமாகவே கடனை அடைப்பதற்குண்டான முழு பணமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. அப்படி நேரில் போய் கொடுக்க முடியாதவங்க ஆன்லைன் மூலமாக அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண் கொடு பண்ணலாம். அதாவது நான் மூன்று நேரம் சொன்னேன், அந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களால் நேர்லேயும் சென்று கொடுக்க முடியாது, ஆன்லைன்லேயும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கவரோ பர்ஸோ எடுத்துட்டு நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயர், வாங்கின அமௌண்ட்டையும் எழுதி அதில் வந்து அவங்க பேரை சொல்லி நீங்கள் ஒரு அமௌண்ட்டை வந்து அதுக்குள்ளே போட்டு தனியாக பீரோவில் வந்து ஒரு இடத்துல வச்சுருங்க. திரும்ப நீங்கள் எப்போ அவங்கள பார்த்து கடன் கொடுப்பீங்களோ அந்த நீங்கள் கொடுக்க போகிற தொகையிலேருந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த கவரில் எடுத்து வச்சிங்க பாருங்கள், அந்த கவரில் இருக்கிற பணத்தை வந்து கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் இன்னொரு முறை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ கவரில் எடுத்து வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, இது போல் அமௌண்ட்டை நீங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலும் சீக்கிரமாகவே கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இது போல் கவரில் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை துவரம்பருப்பு டப்பாவில் வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து கவரில் வச்சிங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ சொந்த வீடு வாங்கணுன்னாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாகவே வீடு வாங்கும் பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே போல தான் கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் மீண்டு வரணும்னு நீங்கள் நினச்சாலும் துவரம்பருப்பு டப்பாவில் வந்து பணத்தை எடுத்து வைங்க. அதன் பிறகு தனியாக ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு செவ்வாய் ஹோரை நேரத்தில் வந்து கொடுங்க. இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. சரி, துவரம்பருப்புக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். நமக்கு சொந்தமாக வீடு, வாகனம், குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு உத்தியோகம் இதெல்லாம் அமைவதற்கு அதிபதியாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய இந்த தினத்தில் நம்ம இப்படி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும் போது நிச்சயமாக அது கை மேலே பலன் கொடுக்கும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் அப்படின்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு. அதனால தான் இந்த துவரம்பருப்பை கொண்டு நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரம் செஞ்சோம்னா கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இன்னும் நீங்கள் கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் இந்த மாதிரி கூட வாங்கி வேற யாருக்காவது தானம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா துவரம்பருப்பு விற்கிற விலைக்கு நம்ம வாங்கி தானம் கொடுக்குற அளவுக்கெல்லாம் நமக்கு வந்து பணம் வந்து பத்தாது. ஆனால் நான் சொன்ன அந்த ரெண்டு வழிமுறைகளும் ஈஸி தான். நீங்கள் யாருக்கும் எதுவும் கொடுக்கவும் தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. இன்னும் நான் இன்னொரு முறையும் வந்து சொல்லியிருந்தேன், ஒன்பதே ஒன்பது துவரம் பருப்பை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்ச பிறகு அதை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எறும்பு புற்றுக்கோ இல்லை எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் தானமாக போட்டுருங்க அப்படின்னுட்டு. இப்போ மனிதர்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்குற நூறு கிராம் இரநூறு கிராம் பருப்புங்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு ஒன்பது பருப்பை வந்து நம்ம ரெண்டா மூணாக உடச்சி போடுறதோ இல்லை முழுசாக போடுறதோ வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த உயிரினங்கள் சாப்பிடும்போது நமக்காக பிரார்த்தனை பண்ணிக்குமா. அதனால நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்படி நான் சொன்ன இத்தனை முறைகளில் ஏதாவது ஒன்றை செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய சொந்த வீடு கனவும் நிறைவேறும், கர்ம வினை குறையும், வாகனம் அமையும், கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் மீண்டு வருவீங்க. இனி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. இதில் எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.